அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். endrum iniya naal நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நான் சொல்லக்கூடியது எல்லாமே பொது பலன் தான். அதாவது கோச்சாரம்னு சொல்லுவோம். இந்தந்த கிரகங்கள் இந்தந்த நாளைக்கு இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கோச்சாரத்தை வச்சு தான் நம்ம பலன்கள் சொல்கிறோம். தினப்பலன்களாகட்டும், வார பலன்களாகட்டும், மாத பலன்களாகட்டும், இதுதான் சொல்கிறோம். ஆனால் உங்கள் சுய ஜாதகங்களில் பார்க்கும்பொழுது தான் எக்ஸாக்டான பலன்களே சொல்ல முடியும். அதனால் நிறைய பேர் வந்து இது எதுவுமே நடக்க மாட்டேங்குது, எங்களுக்கு கஷ்டமாக இருக்குன்னு சொல்கிறதோட எழுபது பர்சன்ட் அத்தனை பேருக்கும் மேட்ச் ஆகுதுங்கிறது தான் உண்மை. நிறைய பேர் கமெண்ட்டில் போடுறாங்க. நேரடியாக வர்றவங்களுமே வந்து தயவுசெய்து பலன் போடலைன்னா ரொம்ப கஷ்டம் சார், நீங்கள் போடுறீங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ நீங்களாம் தான் புரிஞ்சுக்கணும். ஸோ உங்கள் ஜாதகம் ஸ்பெசிஃபிக்காக பார்க்கணுன்னா பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம். அதுலேயுமே பிறந்த நேரத்தில் சராசரியாக ஒரு ஒன்றரை நிமிஷத்துல ரெண்டு நிமிஷம் வரைக்கும் பிழை இருக்கும். அந்த பிழையை சரி செய்து விட்டு தான் எக்ஸாக்டான பலன்களை பார்க்க முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். டைரெக்டாகவும் வந்து நீங்கள் என்ன மீட் பண்ணலாம். சென்னையில் நங்கநல்லூர் நம்ம ஆஃபீஸ் தான் இயங்கின்னு இருக்கு. அதே மாதிரி ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் நம்ம பண்ண முடியும். ஸோ யாருக்கு வேணுமோ எப்படி வேணுமோ நீங்கள் புக் பண்ணிக்கலாம். தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம்.
இன்றைய நாள் மே ஐந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை, விஸ்வாவசு ஆண்டு சித்திரை மாதம் இருபத்தி இரண்டாம் திருநாள், ஆயில்ய நட்சத்திரம், கடகராசி, அஷ்டமி திதி, வளர்பிறை, தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம். அதுலேயுமே இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு பாலில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போங்க, மன நிம்மதியை கொடுக்கும். ராகு, சனி, சுக்கிரன், புதன், செவ்வாய், சந்திரன் இந்த மாதிரி காம்பினேஷன் டோட்டலாக எவ்வளோ ஆறு கிரகங்கள் சேர்ந்துருக்கு. ஆயில்ய நட்சத்திரத்துல சேர்த்துறதுங்கிறது ஒரு விதத்துல நல்லதுன்னு சொன்னாலும் இன்னொரு விதத்துல தீமைதான், நோ டவுட். சரியா? ஸோ இன்றைய நாளும் சில விஷயங்கள் நெகட்டிவாக நடக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது உலகளவில். எல்லாம் கொஞ்சம் பார்த்து பத்திரமா இருந்துக்குங்க. இந்த நாள் தனி மனிதனுக்கு எப்படிப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்கும், யாருக்கு பேச்சினால் வெற்றி கொடுக்கும் அப்படின்னு சொன்னா முதல் மிதுனம், ரெண்டாவது கும்பம், மூன்றாவது துலாம். யாருக்கு இடமாற்றங்கள் கொடுக்கும், மருத்துவ செலவுகள் கொடுக்கும் அப்படின்னு சொன்னா Simmam, மேஷம், தனுசும். யாருக்கு பொறுமையாக இருந்து நல்லா தெளிவா புரிஞ்சுக்கிட்டு பேசினா ஜெயிக்க முடியும், தெளிவா புரிஞ்சுக்கிட்டு எந்த விஷயத்த செய்யினாலும் வெற்றியை கொடுக்கக்கூடிய ஸ்தானம்.
அப்படின்னு சொன்னா யாருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, அதுல முக்கியமா Magaram, ரிஷபம், Kanni இந்த மூன்று ராசிகளுக்கும் அப்படி இருக்கப்படும். யாருக்கு இன்ஃபேக்ட் எல்லாத்துக்குமே கவனமா இருக்கணும் அப்படின்னு சொன்னோம்னா அதுல முதல் வந்து Kadagam, ரெண்டாவது மீனம், மூன்றாவது விருச்சிகம். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கடல் கடந்த பிரயாணத்தை பத்தி யோசிக்கிறது, இடமாற்றத்தை பத்தி யோசிக்கிறது, படிப்பை பத்தி யோசிக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நீங்க செய்யக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. அமோகமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சீதாராமச்சந்திர சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மன சந்தோஷம் அதிகமா இருக்கும். எடுத்த காரியங்களை வெற்றி பெறும். எல்லா விஷயத்திலையுமே பெரிய மேன்மை, பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். சிவபெருமான மனசார வணங்குங்க, நீங்களும் நல்லா இருப்பீங்க, மற்றவங்களும் நல்லா இருப்பாங்க. ராசியா நிறம் வெள்ளை நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பெருமையான விஷயம் நடப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. நிறைய பேருக்கு இந்த நாள் வந்து அதுவும் மெயினாக விவசாயிகளுக்கும் சிறு குறு வியாபாரிகளுக்கும் ஸ்மால் அண்ட் மீடியம் ஸ்கேல் இவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு பணம் எதிர்பார்க்குற செக்கு இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அமோகமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகேஸ்வரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விலை உயர்ந்த பொருட்களை வாங்கக்கூடிய பிராப்தம், விலை உயர்ந்த பொருட்களை சேகரிக்கக்கூடிய பிராப்தம், இடமாற்றத்தை கொடுக்கக்கூடிய பிராப்தம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நமக்கு சாதகமாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் துர்க்கை வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியான மஞ்சள். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இடமாற்றம், தொழில் மாற்றம், வீடு மாற்றம், செலவு இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. வீட்டுல பெரியவங்களுடைய ஹெல்த்ல கவனமா இருக்கணும். உங்களுடைய சோம்பல் அதிகமா இருக்கும். இந்த ஜம்முன்னு வாக் பண்ணுங்க, நல்லா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகேஸ்வரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள்.
Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லாபம் லாபம் லாபம், வெற்றி, நண்பர்கள் மூலியமா சந்தோஷம், எடுத்த காரியங்கள் மகா வெற்றி எல்லாம் கிடைக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசி ஆண்டர் மஞ்சள் நிறம். துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலையில கெட்டிக்காரத்தனமா இருக்கக்கூடிய வாய்ப்புகள், பெருமிதம் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள், நம்பிக்கை உருவாகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாத்துலயுமே சக்சஸ் கொடுத்து நம்ம வாழ்க்கையில பெரிய பிளேஸ்மெண்ட்ல வரக்கூடிய நாள். லக்ஷ்மி நாராயணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசி நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசியில விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பிரயாணங்கள் இருக்கக்கூடிய நாள். பெரிய பிரயாணங்கள். ஒரு சில பேருக்கு தெய்வத்துடைய அனுகிரகம், பூர்வீக சொத்துக்கள் இருக்கக்கூடிய பிரச்சனை, இதெல்லாம் ஓயக்கூடிய நாளா இருக்கப்படுது. அதனால இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நீங்க அம்மா அப்பாவுக்கு கால் பாத பூஜை செய்யுங்க, நல்லா இருப்பீங்க. ராசியான மஞ்சள் நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வினோதமான எண்ணங்கள், செயல்கள்ல மாற்றங்கள், எண்ணங்கள்ல மாற்றங்கள், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நமக்கு பார்க்கறதுக்கு சாதகமற்ற தன்மை மாதிரி இருக்கும். ஆனா லாஸ்ட்ல உங்களுக்கு தான் அது பாசிட்டிவா இருக்கும். போறதே சரியில்லை அப்படிம்பீங்க, லாஸ்ட்ல பார்த்தா அவன் நமக்கு சாதகமா புடிச்சு கொடுப்பான். இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள் நிறம். மகர ராசியில் மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஒரு ஃபோர்ஸ் இருக்கும், பயங்கரமான ஃபோர்ஸ் இருக்கும். நிறைய பேருக்கு இடமாற்றம், நிறைய பேருக்கு செலவு, நிறைய பேருக்கு அண்ணன் தம்பிக்குள்ள இருக்கிற சண்டை, இது எல்லாம் வந்து ஓரளவுக்கு ஓயக்கூடிய தன்மைகள் இருக்கும். முக்கியமா இந்த நாள் ஒரு சில விஷயங்கள் பொறுமை காப்பது நல்லது, கோவப்படக்கூடாது. ரெண்டாவது, ஹஸ்பண்டா இருந்தா ஒய்ஃபு, ஒய்ஃபா இருந்தா ஹஸ்பண்ட், இவங்க ஹெல்த்தில் கொஞ்சம் முக்கியத்துவம் பெறக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் திருச்செந்தூர் முருகப்பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள் நிறம். கும்ப ராசியில் கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வயிறு உபாதைகள் நிவர்த்தியாகும். ஒரு சில பேருக்கு முக்கியத்துவம் பெறக்கூடிய நாள். ஒரு சில பேருக்கு நிறைய பிரச்சனைகள் இருந்து ஓயக்கூடிய நாள். ஒரு சில பேருக்கு பிளேஸே சேஞ்ச் ஆகும்.
இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம பண்ண வேண்டியதாக இருக்கும். ஸோ இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கோவத்தையும் மற்ற விஷயங்களையும் கண்ட்ரோல் பண்ணோம்னா நீங்கள் என்ன வேணுமோ அது நடக்கும். அமோகமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் திருச்செந்தூர் முருகப்பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பெரிய பிரயாணம், கடல் கடந்த பிரயாணம், எடுத்த காரியங்கள் எல்லாமே வெற்றி பெறுவது. இது எல்லாம் இருந்தாலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் பிரயாணங்கள்ல கவனமா இருக்கணும். ரொம்ப முக்கியமா வீட்டுல பெரியவங்களுடைய ஹெல்த்ல கவனமா இருக்கணும். உடம்புல இருக்கக்கூடிய பிபி, சுகர், கொலஸ்ட்ரால் பார்த்துக்கணும். கால் முட்டி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனமா இருக்கக்கூடிய நாள். ஆனா இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் முக்கியமான விஷயத்தை டாக்குமெண்ட் ஒன்று சைன் பண்ணுவீங்க, சந்தோஷத்தை கொடுக்கும். பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிங்க் நிறம். இன்றைய நாள் எல்லாருக்குமே எல்லா விதத்திலுமே நன்மைகள் மட்டும் நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்தோணு ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.